அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி, ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சேடப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இருநூ இரண்டாயிரத்தி எட்நூறு அடி தரிசு நிலம், ரோடு முகப்புலேயே இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சத்தி எண்பது சொல்கிறாங்க. மொத்தமாக இருநூற்றி ஐம்பது ஏக்கர் இருக்குது. சிங்கிள் ஓனர்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரை மாவட்டம்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மதுரை மாவட்டம் சேடப்பட்டி அப்படிங்கிற இடத்துல ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சத்தி எண்பது. பண்ணை நிலங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இது தகுந்ததான ஒரு இடமாவும் இருக்கும். விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.